சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சிவவாக்கியத்தின் காப்புச் செயலி காண்போம். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம். கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாய் கை தூர தூர ஓடவே. மிகவும் அரியதான நமச்சிவாய ஐந்தெழுத்தை ஆதியும் மந்தமாகி உள்ளது. எஞ்சான் உடம்பு பெற்று அதில் பிறவியை அடைந்த மனிதர்களுக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் ஓதி வருவதும் அனைவருக்கும் எடுத்துரைத்த மந்திரம் ஓம் நமச்சிவாய என்பதே. அதுவே அனைத்தும் அடங்கிய ஓரெழுத்தை எழுத்தானதையும் என் உயிரின் வாயிலாக விளங்குவதையும் உணர்ந்து.